தேடி வந்தால் உண்பேன், இல்லை என்றால் இல்லை என்று கொள்கை பிடிப்போடு வாழ்ந்தவர் தான் பட்டினத்து செட்டியார். 9 கோடி சொத்து அந்த காலத்துல பூம்புகார்ல. இப்ப இருக்கு பாருங்க, காவிரி போய் புகுற இடம், அதான் பூம்புகார், காவிரி பூம்பட்டினம். 9 கோடி சொத்து. மகன் மருதவான ஒரு வார்த்தை கேட்டுவிட்டேன், காதற்ற ஊசியும் மாறாது காணும் கடை ஒழிக்கேன்னு. ஏன்டா பறந்து பறந்து பாடுபடுற, சொத்து சேர்க்கிற, இருந்து என்ன செய்ய, உயிர் போனதுக்கு அப்புறம் குண்டூசி கூட வராதே, இது தேவையான்னு கேட்காம கேட்டேன். ஒரே வார்த்தையில கோவணத்தை கட்டிட்டு வீதிக்கு வந்தார், சொத்தை தெருவில் ஓட்டு. இன்னைக்கு நினைச்சு பாருங்க, நிலை இல்லாத வாழ்க்கையில என்னென்னலாம் நடக்குது. புறப்பட்ட அடுத்த 5வது வினாடியே 5 நிமிடத்துக்குள்ளேயே கீழே விழுந்து 242 உயிர்களை பழி வாங்கி விட்டது அகமதாபாத் விமான விபத்து. நினைச்சு பார்த்தோமா? நினைச்சிருப்பாங்களா? எவ்வளவு கனவுகளோடு புறப்பட்டிருப்பாங்க. போன விமானம் விழுந்துச்சே, தடுக்க முடியல, விழுந்துருச்சு. எங்கிட்டாவது வேற பக்கம் விழுந்திருக்க கூடாதா? மருத்துவத்துறை மாணவர்கள் சாப்பிட்டு இருந்து அவங்க தலையில போய் விழுந்து மேற்கொண்டு சாப்பிட்டவங்க 10 பேருக்கு எவ்வளவு பெரிய கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் இப்படி, எதற்காக என்ற